ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel once again. இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். Roses from Pushpanjali Ashok nursery, Pushpanjali nursery Ashok இவங்கள்ட்டேருந்து first time வந்து நான் வந்து ரோசஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதோடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட தான் ஷேர் பண்ணுறேன். நான் என்ன வெரைட்டிஸ் வாங்கியிருக்கிறேன் அண்ட் அதை எப்படி நான் வந்து நடவல் எப்படி நடணும் அதெல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய கலெக்ஷன்ஸ் வந்து கிளியராக புரியும். ஸோ வீடியோ வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், இது வந்து புஷ்பாஞ்சலி அசோக் நர்சரியில் தான் நான் வந்து இந்த பார்சல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் அந்த பிளான்ட்ஸை. ஸோ இந்த டைம் இவங்க பேக்கேஜிங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. டிடிடிசி கொரியர் மூலமாக தான் வந்து ரிசீவ் ஆச்சு. லாஸ்ட் வீக் ஆர்டர் பண்ணது வந்து இன்றைக்கி தான் வந்து வந்து சேர்ந்துருக்கு. ஆல்மோஸ்ட் த்ரீ டேஸ் ஆகுது. அவங்க வந்து மண்டே ஈவினிங் தான் டிஸ்பேட்ச் பண்ணாங்க. ஸோ இது பாருங்கள், இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை வந்து இந்த இந்த பார்சல்லையே வந்துட்டு ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி அவங்க போட்டிருக்கிறாங்க, ஏரேஷனுக்காகன்னு நினைக்கிறேன். பிளான்ட்ஸ்க்கு அந்த ஏர் வந்து பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அது போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஸ்கொயர் ஷேப்பில். ஆக்சுவலி நான் வந்து டூ டைம்ஸ் ஆர்டர் பண்ணேன். ஒரு செடி விட்டு விட்டு போச்சுன்னு மறுபடியும் ஆர்டர் பண்ணேன். ஸோ ரெண்டு பார்சல் வந்திருக்கு. நான் வந்து ஒரு ஃபைவ் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ என்னன்றதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை நம்ம குயிக்காக ஒரு அன்பாக்சிங் பார்க்கலாம். டோட்டல் ஃபைவ் பிளான்ட்ஸ் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னென்ன பிளான்ட்ஸுன்றதை வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அண்ட் அது என்ன பூ, என்ன செடி நான் வாங்கியிருக்கிறேனோ அதோடைய பர்டிகுலர் அந்த பிளான்ட்டுடைய ஃப்ளவர் வந்துட்டு சைடில் உங்களுக்கு அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அதை வச்சு வந்து நீங்கள் வந்து அது என்ன வெரைட்டி அப்படின்றது, என்ன பிளான்ட்டு, அதெல்லாமே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக ஆஸ் யூஷுவல் நல்லா நீட்டாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்துக்கோங்க, இந்த பார்சலில் வந்துட்டு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, மொத்தம் நாலு செடிகள் வந்து இந்த ஒரே பார்சலில் நாலு செடி வந்துருச்சுன்ட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக தான் இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ட்டு. ஒரு செடியில் பூவே வந்துருந்துச்சு, ஒரு ரெட் கலரில் குட்டியூண்டாக ஒரு பூ வந்துருந்துச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், எனக்கு ரொம்ப அமேஸ்டாக இருந்துச்சு, என்னடா இது வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஒரே பார்சலில் நாலு செடி வந்திருக்கு. அப்போ இன்னொரு பார்சல் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்துச்சு. அதில் என்ன செடி இருக்குது, நான் நம்ம நான் அஞ்சு செடி தானே நம்ம ஆர்டர் போட்டோன்ட்டு ஒரே சந்தேகம். அதில் என்ன ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்றதை நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ அனதர் பார்சலையும் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து ரெண்டு பார்சல் இருக்குது. பட் நான் ஆக்சுவலி டோட்டலாகவே அஞ்சு செடி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னன்றதை நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் காமிக்கிறேன், அது என்ன சர்ப்ரைஸ் ஆகிருக்குதுன்ட்டு. இப்போ இதில் ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. இவங்க பேக்கிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இவங்க வந்துட்டு செடியோட வந்து பேம்பூ ஸ்டிக்ஸை வந்துட்டு கூட சப்போர்ட்க்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ இந்த பேம்பூ ஸ்டிக்ஸ்லாம் வந்து ஒன்ஸ் நெட்டின பின்னாடி நான் வந்து திருப்பியும் அதுக்கு சப்போர்ட்க்கு கொஞ்சம் நாளைக்கு கொடுத்து விடலான்னு நான் பார்க்குறேன். அண்ட் ஒரு பிளான்ட் வந்து அரும்போடையே வந்திருக்கு. அது என்ன பிளான்ட்டுன்றதை நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு சொல்லும்போது டீட்டெயில்டாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் பிளான்ட்ஸு, வந்திருக்கிற பிளான்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி பேம்பூ ஸ்டிக்கோட வந்து சப்போர்ட்டுக்கு வந்து கொடுத்து விட்டு இவங்க அனுப்பியிருக்கிறாங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே நல்ல மெச்சூர்டாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப பெருசாக இல்லைனாலும் ரொம்ப சின்னதாகவும் இல்லை, நல்ல மீடியம் சைஸாக நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரைன் அப்படின்ற ரோஸு. இந்த அலெக்சாண்ட்ரைன் வந்து ஒரு ஹைப்ரிட் டீ ரோஸ் தான். இது வந்து மீலாண்ட் இன்டர்நேஷ்னல். ஸோ இது வந்து மீலாண்ட் ரோசஸ்க்கு சேர்ந்தது. இது வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் சிட்ரஸ் ஃப்ரேக்ரன்ஸ் இதில் இருக்கும். ரொம்ப வந்து கப்புடு ப்ளூம் ஃபார்ம் வந்து இதில் கிடைக்கிது. அதனால தான் நான் இதை ஆர்டர் பண்ணேன். ஸோ இதோடைய கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரேஞ்ச் கலரில் pink, orange comma pink outer பெட்டல்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ராங் சிட்ரஸ் ஃப்ரேக்ரன்ஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஹெல்ப் மீ ஃபைண்டுடைய பேஜை கூட அட்டாச் பண்ணுறேன். இப்போது நெக்ஸ்ட்டு பிளான்ட் நான் வந்து காட்ட போகிறது வந்து பார்த்திங்கன்னா என்னதுன்னா குரோக்கஸ். குரோக்கஸ் வந்துட்டு ஒரு டிஏ ரோஸ், டேவிட் ஆஸ்டின்ற ப்ரீடர் வந்து ப்ரீட் பண்ண ரோஸ் தான். இதில் வந்து பாருங்கள், க்யூட்டாக ஒரு அரும்பு வச்சுருக்கு. அரும்போடையே வந்து எனக்கு இது வந்திருக்கு. ஸோ இந்த குரோக்கஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப விகரஸ் பிளான்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு ஒயிட் கலரில் இருக்கும் இதோடைய பூ. இது வந்து ஒரு ஷ்ரப் ரோஸ். ஸோ இது வந்து நான் இதை பற்றி வந்து இதோட இதுவும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் ஹெல்ப் மீ ஃபைண்டோடைய பேஜ். இது நல்லா கப் ஷேப்பில் பூக்கும், ஒயிட் கலரில் பூ வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பூ என்ன அப்படின்னு, நெக்ஸ்ட்டு செடி என்ன அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு செடி வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டிங்க இது. இதோடைய பேர் வந்து ஹண்டிங்டன், ஹண்டிங்டன் ரோஸ் அப்படின்ற நேம். இதுவும் வந்து ஒரு டேவிட் ஆஸ்டின் ரோஸ் தான். அதாவது டேவிட் ஆஸ்டின் ப்ரீட் பண்ண ரோஸு. இது வந்துட்டு மாடரேட் ஓல்ட் ரோஸ் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோடைய ஜோன் வந்து five B through ten A வரைக்கும் இருக்குது. ரிப்பீட் ப்ளூமருன்ற மாதிரி சொன்னதுனால தான் நான் வந்து ஓகே நல்லா திரும்பி திரும்பி பூக்குன்ட்டு சொல்லி வாங்கியிருக்கு. நிறைய பெட்டல்ஸ் இருக்குமா இதில், one forty to one fifty five petals இருக்கும். ஸோ பக்காவாக கப் ஷேப் நம்மளுக்கு சீசன் வரும்போது கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்டன் டிலைட். இந்த ரோஸுடைய நேம் வந்து கார்டன் டிலைட். இதுவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இதோடைய என்ன ஒரு பியூட்டினா, இது வந்து ஃப்ளோரி பண்டா ரோஸ், மல்டி கலர். இது வந்துட்டு காடிஸ், டிம் ஹெர்மன் காடிஸ் அப்படின்ற ப்ரீடர் ப்ரீட் பண்ணது. So it's a Cordis rose. இதோடைய மெயின் அட்வான்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கப்டு பூ ப்ளூம் ஃபார்ம் கிடைக்கும். அதே மாதிரி மாடரேட் ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். ஜோன் வந்து five B through ten A வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அரும்போடு வந்திருக்கு பாருங்கள். அடுத்த ரோஸ், லாஸ்ட் ரோஸ் வந்து நான் ஆர்டர் போட்டது, அதோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டமிஸ் அப்படின்ற ரோஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே நல்ல விகரஸாக தான் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரோஸோடைய பேர் வந்து ஆர்டமிஸ். இது வந்து ஒரு ஒயிட் கலர் ரோஸ். இது வந்து ப்ரீட் பண்ணது வந்து ஹான்ஸ் ஜர்கன் எவரெஸ்ட். ஸோ எவர்ஸ்ன்ற எவரெஸ்ன்ற ப்ரீடர் தான் இதை ப்ரீட் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து ஒரு ஷ்ரப் ரோஸ். இது வந்து விகரஸ்ன்ற மாதிரி ஹெல்ப் மீ ஃபைண்ட் வெப்சைட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ராங் அனைஸ் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குளாபுலர் ஃபார்மில் வந்து ஓல்டு ஃபேஷன்டு ப்ளூம் ஃபார்ம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் இதை வாங்கியிருக்கிறேன். So mostly cupped shape and fragrance zone எல்லாத்தையும் பார்த்து தான் நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த லாஸ்ட் சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மினியேச்சர் ரோஸ் வந்துட்டு நான் அஞ்சு செடி ஆர்டர் பண்ணதுனால இது வந்து ஆறாவது செடியை வந்து ஒரு ஆஸ் ஏ கிஃப்ட் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இதோடைய நேம் வந்து ஸ்டரீனா கிஃப்ட்னு போட்டிருக்கிறாங்க ப்ராக்கெட்டில். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து கிஃப்ட்டும் இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து இந்த மாதிரி தான் பூக்கும். சைடில் நான் வந்து ப்ளூம் அட்டாச் பண்ணுறேன். பூவோடு வந்துருந்துச்சு. பூ அஃப்கோர்ஸ் வாடிடுச்சு. ஆனால் பிளான்ட்டோடைய ஹெல்த்தெல்லாம் நல்லா தான் இருக்குது. நிறைய ரெட்டு தளிர்லாம் இருக்குது. பேசல் ஷூட் கூட சின்னதாக ஒன்று வந்திருக்கு. So I am totally satisfied. So உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ வந்து ரேப்பப் பண்ணிக்கலாம். மீதி ப்ரொசீஜர்லாம் மற்ற செடி நடுற மாதிரி தான். So bye bye.